வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு: ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர், ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் கிடையாது, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கி ஏல சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்து நீங்கள் விற்பனை செய்தால் 50,000 கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். யார் சேரலாம் சார்? உழைக்க தயாராக இருப்பவர்கள் அனைவருக்கும் உண்டு. தயவு செய்து சொல்கிறேன், அதாவது நல்ல யோசனை பண்ணுங்கள். நீங்கள் ஃபீல்டுக்கு போக வேண்டியிருக்கும், நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். அதனால் யோசனை பண்ணி செய்யுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, அதுக்கடுத்துல திருப்பி கால் பண்ணுறதில்ல, அதுக்காக சொல்கிறேன். வயது தடை இல்லை. வாட்ஸ்அப் வந்து 8122414652, 8122414652. கமிஷன் முகவர் யூடியூப் விளம்பரம்னு அனுப்புங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நான் என்னுடைய மெயில் வந்து velayuthamg17@gmail.com. தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் வேலாயுதம் அஸ்வின் என டைப் செய்யவும். டெலிகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. தாரமங்கலம், சேலம். ஏல விலை வந்து 24,50,000. 50,000 50,000 ஏல உயர்வு நீங்கள் ஏற்றி கேட்கணும். ஏல தேதி 6 ஆகஸ்ட் 2025 மதியம் 12:30லேருந்து 1:30 வரைக்குங்க. வீடு தாரமங்கலம் 24,50,000. இது அழைக்கவும் திரு சிதம்பரம் அவர்கள் 9025493248, 9025493248. சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்துருங்க. பரப்பளவு 4000 சதுரடிங்க. இடம் மேட்டூர், மேட்டூர் தாலுகா, சேலம். சாவி வங்கியிடம் உள்ளது. ஏல விலை வந்து 30,72,000. மேட்டூரில் வந்துருக்குங்க. 30,72,000. ஏல உயர்வு 10,000 10,000 நீங்கள் அதிகப்படுத்தி கேட்கணும். ஏல தேதி வந்து 8 ஆகஸ்ட் 2025 3லேருந்து 4 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க சிதம்பரத்தை அழைக்கவும் 254 93248 90 25 49 32 48. சொத்து வாங்குவது முதல் பதிவு வரை அனைத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சொத்து வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. தடகப்பட்டி, சேலம், தமிழ்நாடு, இந்தியா. பின்கோடு வந்து 636006. வீடு தடகப்பட்டி, சாவி வங்கியில் இருக்குது. 62,91,000. ஏல உயர்வு 20,000 20,000 கூட்டி கேட்கணும். ஏல தேதி 21 ஆகஸ்ட் 2025. தடகப்பட்டி 62,91,000. 2 மணிலேருந்து 3 வரி வரைக்குங்க ஏலங்க. அழைக்கவும் சிதம்பரம் அவர்கள் 90 25 49 32 48 9025493248. சொத்து வாங்கலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிறோம். வேணும்னா என்னை அழைக்கவும் 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சூரமங்கலம், சேலம், 1128 சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. 1,20,00,000ங்க. ஏல உயர்வு 1 லட்சம் 1 லட்சமாக ஏற்றி கேட்கணும். 19 ஆகஸ்ட் ஏழாம் தேதி 11லேருந்து 1 மணி வரைக்கும். அதை இப்போ சொத்தை பார்வையிடும் நாள் 11 ஆகஸ்ட் 2025, 12 ஆகஸ்ட் 2025 காலை 10லேருந்து 1 மணி வரைக்கும். வீடு சூரமங்கலம் 1,20,00,000. ஓகேவா? ஏழாம் தேதி 19 ஆகஸ்ட். வேணுங்கிறவங்க 9025493248 90 25 49 32 48 சிதம்பரத்தை அழைக்கவும். சொத்து வாங்குவது முதல் அனைத்தை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. நிலம் மற்றும் கட்டிடம் வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 1838 சதுரடி. குமாரசாமிப்பட்டி, சேலம். சாவி பெங்களூருக்கு 43 லட்ச ரூபா. 50,000 50,000 ஏலத்தை உயர்த்தி கேட்கணும். 19 ஆகஸ்ட்டு ஏலம் காலை 11லேருந்து 1 மணி வரைக்கும். சொத்தை பார்வையிட நாள் 11 ஆகஸ்ட்டு, 12 ஆகஸ்ட்டு காலை 10லேருந்து 1 மணி வரைக்கும். ஓகேவா? வீடு 1838 குமாரசாமி வெட்டி, சாவி பேங்க்கில் இருக்குது. 43 லட்சம். ஏழாம் தேதி 19 ஆகஸ்ட். சொத்தை பார்வையிட நாள் 11 12. அழைக்கவும் சிதம்பரம் 9025493248. சொத்து வாங்குவது முதல் பதிவரை அனைத்து நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழையுங்கள். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. சொத்து நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எருமநாயக்கன் பாளையம் கிராமம், ஐஸ்வர்யா அனெக்ஸு லே அவுட்டு, 1395 சதுரடி, 12 லட்சம். ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டி கேட்கணும். ஏல தேதி 4 ஆகஸ்ட் 2025 காலை 11லேருந்து 12 மணி வரைக்கும். சொத்தை பார்வையிடும் நாள் 2 ஆகஸ்ட் 2025. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. எருமநாயக்கன் பாளையம் 1395 சதுரடி, 12 லட்சம். ஏல தேதி 4 ஆகஸ்ட்டு, ஆய்வு தேதி 2 ஆகஸ்ட்டு. அழைக்கவும் சிதம்பரம் 9025493248. சொத்து வாங்குறதுலேருந்து இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன். வேலாயுதம் அஸ்வின் என்னை கால் பண்ணுவோம் 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. கன்னங்குறிச்சி, சேலம். பரப்பளவு 25. ஸோ வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. கண்ணங்குறிச்சிங்க. சாவி பேங்கில் இருக்குது. 1 கோடியே சாவி பேங்கில் இருக்குது. 1,25,00,000ங்க. கண்ணங்குறிச்சி சேலம் 1,25,00,000. ஏல உயர்வு 10,000 10,000 கூட்டணும். ஏல தேதி 13 ஆகஸ்ட் 2லேருந்து 3 வரைக்கும். ஆய்வு தேதி 5 ஆகஸ்ட் 11லேருந்து 5 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க சிதம்பரத்தை அழைக்கவும். 9025493248. சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போகனப்பள்ளி, பரப்பளவு 620 சதுரடி, பேங்கு சாவியில் இருக்குது. 23 லட்சம். வீடு கிருஷ்ணகிரி போகனப்பள்ளி 625 சதுரடி, சாவி பேங்கில் இருக்குது. 23 லட்சம். 50 50,000 கூட்டணும். 19 ஆகஸ்ட்டு 7 தேதி 11லேருந்து 1 மணி வரைக்கும். வேணுங்கிறவங்க சிதம்பரத்தை அழைக்கலாம். 9025493248. சொத்து வாங்குறதுலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம். வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. நிலம் எடப்பாடி சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் SRO, ஆவெனிபேரூர், மேல்முகம் கிராமம், சேலம். சாவி பேங்கில் இருக்குது. 7 லட்சம். 10,000 10,000 கூட்டணும். 11 ஆகஸ்ட்டு 7 தேதி 11லேருந்து 12 மணி வரைக்கும். ஆய்வு தேதி வந்து 8 ஆகஸ்ட் 2025. வேணுங்கிறவங்க 9025493248. நிலம் எடப்பாடி SRO, ஏல விலை 7,000. 11 ஆகஸ்ட்டு. வேணுங்கிறவங்க சிதம்பரத்தை அழைக்கும். 9025493248. சொத்து வாங்குவதிலிருந்து பதிவு வரைக்கும் நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம். என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. எருமபாளையம், சேலம், சேலம் தாலுக்கா, பரப்பளவு 1800 சதுரடி. சாவி பேங்க்கில் இல்லைங்க. சிம்பாலிக் பொசிஷன். இது பேங்க் கோட் பண்ணிக்க ப்ரைஸு 3,10,59,000. 1 லட்சம் 1 லட்சமாக ஏலத்தை ஏற்றி கேட்கணும். 28 ஆகஸ்ட்டு 7 தேதி 11லேருந்து 12:30 வரைக்கும். தனி வீடு எருமபாளையம், சேலம் தாலுக்கா, 1800 சதுரடி. சாவி பேங்க்கில் இல்லை, ஆள் உள்ளே இருக்காங்க. 3,10,59,000. 1 லட்சம் 1 லட்சமாக கூட்டணும். 28 ஆகஸ்ட் 7 தேதி 11லேருந்து 12:30. வேணுங்கிறவங்க சிதம்பரத்தை அழைக்கும். 9025493248. சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு வரைக்கும் நாங்கள் கவனிச்சுக்கிறோம். வேணுங்கிறவங்க என்ன அழைக்கலாம். 8122414652. தனி வீடு இலகுவம்பட்டி கிராமம், சேலம். சாவி பேங்கில் இல்லைங்க, ஆள் உள்ளே இருக்கிறாங்க. 78,49,000. 50,000 50,000 கூட்டணும். 28 ஆகஸ்ட் 7 தேதி 11லேருந்து 12:30. தனி வீடு இலகுவம்பட்டி கிராமம், சேலம். சாவி பேங்கில் இல்லை. 78,49,000. 28 ஆகஸ்ட்டு. வேணுங்கிறவங்க சிதம்பரத்தை அழைக்கும். 9025493248. சொத்து வாங்குலேருந்து பதிவு வரைக்கும் நாங்கள் கவனிச்சுக்கிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். 8122414652. இது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. சூரமங்கலத்தில் இருக்குது. சேலம் தாலுக்கா, அழகாபுரம் புதூர், 1573 சதுரடி. இப்போ பேங்க்கில் சாவி இல்லைங்க. கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி சூரமங்கலம் 1573, சாவி பேங்க்கில் இல்லை. ஏல விலை வந்து 2,70,06,000. நீங்கள் வேணால் பேங்க்கில் நாங்கள் உங்களுக்கு கேட்டு சொல்கிறோம். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நாங்கள் பேங்க்கில் என்கொயரி பண்ணித்தரோம். எல்லா ப்ராப்பர்ட்டிக்குமே சாவி பேங்கில் இல்லைனாலும் அவங்க பேங்கில் விசாரித்து உங்களுக்கு சொல்கிறோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். 20 ஆகஸ்ட்டு 12:30லேருந்து 1:30 வரைக்கும் சிதம்பரத்தை கால் பண்ணுவோம். 9025493248. சொத்து வாங்குலேருந்து பதிவு வரை நாங்கள் பார்த்துக்கிறோம். என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. தனி வீடு, ஓமலூர், ஓமலூர் தாலுக்கா, பால்பாக்கி கிராமம், மகாநகர். சாவி பேங்க்கில் இல்லைங்க. 62,70,000, 1 லட்சம் 1 லட்சமாக கூட்டணும். 20 ஆகஸ்ட்டு 7ஆம் தேதி 12:30லேருந்து 1:30 வரைக்கும். தனி வீடு, ஓமலூர், மகாநகர், பால்பாக்கி கிராமம். பால் பக்கியா பால் பாக்கியான்னு எனக்கு சரியாக தெரிலங்க. 20 ஆகஸ்ட்டு 12:30லேருந்து 1:30 வரைக்கும். வேணுங்கிறவங்க 9025493248 இது பண்ணவும். சொத்து வாங்குறதுலேருந்து பதிவு வரை நாங்கள் கவனிச்சிக்கிறோம். என்ன அலைங்கள் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. தனி வீடு, கன்னங்குறிச்சி கிராமம். இப்போ 750 சதுரடி, சாவி பேங்க்ல இல்லை. 44 லட்சம், ஏல உயர்வு 50,000. 28 ஆகஸ்ட்டு 11:30லேருந்து 12:30 வரைக்கும் ஏலம். தனி வீடு, கன்னங்குறிச்சி, 44 லட்சம். அழைக்கவும் 9025493248. சொத்து வாங்குறது பதிவு வரை நாங்கள் என்னை அழையுங்கள் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. தனி வீடு, ஐயம் பெருமாம்பட்டி கிராமம், சேலம் தாலுகா, பரப்பளவு 2286 சதுரடி, சாவி பேங்கில் இல்லை. 1,02,00,000. தனி வீடு, ஐயம் பெருமாப்பட்டி கிராமம், 2286 சதுரடி, 1 லட்சம் கூட்டணும். 1,02,00,000. 7ஆம் தேதி 28 ஆகஸ்ட் 11லேருந்து 12:30. சொத்து வாங்கிலிருந்து பதிவு வரை நாங்கள் கவனித்துக்கொள்வோம். அழைக்கும் 9025493248. வேலாயுதம் அஸ்வின் 8122414652. உங்கள் பெயரில் பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போ தான் வந்து உங்களுக்கு கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். சப்போஸ் வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் இலவச ஆலோசனைக்கு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், ஏல சொத்துக்கள்லாம் போடுறேன். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.